இப்போ நாங்கள் பார்க்க போகிறது மெத்தட்ஸ். இப்போ அதுக்கு முதல்ல நான் ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன். உங்களோட java class உள்ள லைன்ஸு, அதாவது நார்மலாக நீங்கள் கம்பைல் பண்ணிக்க எல்லா லைன்ஸும் ஒவ்வொரு லைனை ரீட் பண்ணி கம்பைல் ஆகும். இப்போ அது கம்பைல் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நாங்கள் இந்த மார்க்கை யூஸ் பண்ணலாம். அதாவது இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், இதில் நாங்கள் யூஸ் பண்ணால் இந்த லைன் வந்து உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகாது. இப்போ அதுக்குள்ளே என்ன எழுதினாலும் அதை கம்பைலர் பார்க்காது, அது விட்டு அந்த இதை ஸ்கிப் பண்ணி தான் அது செய்யும். இப்போ அதில் நீங்கள் ரெண்டு ஸ்டார் போட்டிங்கன்னா அதுக்குள்ளே நீங்கள் என்ன எது வேணாலும் எழுதலாம். ஓகே, இப்போ நான் பார்க்க போகிறது மெத்தட்ஸ். மெத்தட்ஸில் வந்து ரெண்டு வகையான மெத்தட்ஸ் இருக்குது. ஒன்று ரிட்டர்ன் டைப் உள்ளது, as a return type, அதாவது நோ ரிட்டர்ன் டைப்ஸ் டைப். அதாவது இதில் ஆஸ் அ ரிட்டர்ன் டைப், அதாவது இந்த method நான் கால் பண்ணால் ஏதாவது ஒரு பெருமானத்தை அது ரிட்டர்ன் பண்ணும். உதாரணத்துக்கு நான் சொல்லுவேன், பப்ளிக் வாய்டுன்னு எழுதக்கூடாது. காரணம் என்னென்னா, வாய்டுன்னு எழுதுனா அது வந்து ஒன்றையும் ரிட்டர்ன் பண்ணாது. இதில் உதாரணமாக இந்த மெயின் மெத்தடில் இருக்கிற மாதிரி பப்ளிக் ஸ்டாட்டிக் வாய்டுன்னு எழுதியிருந்தால் அது ஒன்றையும் ரிட்டர்ன் பண்ணாது. இப்போ எங்களுக்கு ஏதாவது ஒன்று ரிட்டர்ன் ஆகணும். இப்போ நான் சொல்கிறேன், பப்ளிக் ஒரு ஸ்ட்ரிங் ஒன்று ரிட்டர்ன் ஆகணும், STRING ஏதாவது ஒரு வசனம், அது கெட் ஸ்ட்ரிங். சரியா? கெட் ஸ்ட்ரிங் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது, இன்பில்ட் method java கிளாஸுக்குள்ளே. அப்புறம் அதுபடியே நான் பேரை ஒன்று மாற்றுறேன், எந்த பேர் my string. இது எழுதி முடிஞ்சேன்னா இது வளமையாக நான் போடுறது இந்த ரிட்டர்ன்ற ஒரு இது கீவேர்ட், அது கட்டாயம். இது நீங்கள் கவனிக்கணும், கட்டாயம் கவனிக்கணும். இதுக்குள்ளால நீங்கள் ஏதாவது ஸ்ட்ரிங்கை பாஸ் பண்ணுங்கள். In return type, method, right? சரி, இப்போ இதில் ஓகே, சாதாரணமாக ஒரு மெத்தட்னு சொன்னால் இன்னொரு விஷயம் இருக்குது, ஸ்டாட்டிக் மெத்தட்டா நான் ஸ்டாட்டிக் மெத்தட்டாண்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, இந்த ஸ்டாட்டிக்குன்ற மெத்தட்டுக்குள்ளே, அந்த ஸ்டாட்டிக் வாய்ட் மெயினுக்குள்ளே கால் பண்ணுற எல்லா மெத்தட்ஸும் ஒரு ஸ்டாட்டிக் மெத்தட்டாக தான் இருக்கும் உண்டு. அப்போ ஆகையால் நான் வந்து இதை என்ன செய்ய போகிறேன், ஸ்டாட்டிக்குண்டு கீவேர்டை define பண்ண போகிறேன்.
C static. Okay, நான் என்ன செய்ய போகிறேன், இதை நான் கால் பண்ண போகிறேன். சரி, இப்போ உங்களுக்கு இதை கால் பண்ணால் இல்லை ரிட்டர்ன், அதாவது உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வரணும் இன் ரிட்டர்ன் டைப் method. இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ண போகிறேன் இதில் ஒரு கன்சோலில், சிஸ்டத்தின் கன்சோலில் system dot out dot print ln. சரி, இப்போ இதை நான் இப்போ எல்லாம் ஒரே கிளாஸுக்குள்ளே தானே இருக்குது. இப்போ அதுபடியாக நான் இதை இந்த நேமை நான் டிரெக்டாக எழுத போகிறேன். சரி, இப்போ நான் இது இந்த அவுட்புட்டை பார்ப்பேன். என்ன ரைட், ஒரு பிரேஸ் வந்து தேவைப்படுது இதை, சரிதானே? சரி, அடுத்து என்ன? ரைட், ரைட், இங்கே இன் ரிட்டர்ன் டைப் method. இதுதான் எங்களோட அவுட்புட்.